வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் ஃபர்ஸ்டின் செய்திகளோடு. இன்று பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி. முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் விபத்து, இளங்குமரன் எம்பி படுகாயம். அரசு காணிகளுக்கு இலவச பத்திரம் வழங்கும் முறை தற்காலிகமாக நிறுத்தம். கடந்த ஒரு மாதத்தில் போலீசாரின் சுற்றி வளைப்பில் சிக்கிய நாற்பதினாயிரம் பேர். அர்ச்சுனா எம்பி தாக்கிய சம்பவம் சமரசமாய் முடிந்தது. செயலிழந்திருந்த நுரைச்சோலை லக் விஜய நிலக்கரி மின் உற்பத்தி நிலையத்தின் அனைத்து மின் உற்பத்தி இயந்திரங்களும் மீண்டும் இயங்கு நிலைக்கு திரும்பின. யாழ் இந்து கல்லூரிக்கு விஜயம் செய்த பிரதமர். தொடர்வன விரிவான செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் விபத்தில் சிக்கி படுகாயமடைந்துள்ளார். குறித்த விபத்தானது இன்று சாவகச்சேரி தனங்கிளப்பு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. வேக கட்டுப்பாட்டை இழந்த வாகனம் வயலுக்குள் பாய்ந்து விபத்து சம்பவித்துள்ள நிலையில் அவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரசு காணிகளுக்கு இலவச பத்திரம் வழங்கும் முறையை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக விவசாயம், கால்நடை நிலம் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த் தெரிவித்துள்ளார். அமைப்பில் உள்ள குறைபாடுகள் காரணமாகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். சமூக பாதுகாப்பு, குடும்பங்களின் பாதுகாப்பு மற்றும் உயிர்வாழ்வை கருத்தில் கொண்டு புதிய முறையின் மூலம் பத்திரம் வழங்கும் திட்டம் செயற்படுத்தப்படும் என்று அவர் மேலும் கூறியுள்ளார். போலீசாரினால் முன்னெடுக்கப்படும் குற்றச்செயல் மற்றும் போதைப்பொருள் சுற்றி வளைப்புகளுக்கு அமைய முப்பதினாயிரத்துக்கும் மேற்பட்ட சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இன்று பிற்பகல் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இது குறித்து கருத்து தெரிவித்த போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க இந்த நடவடிக்கைகள் ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி தொடங்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனானவர் ஒருவரை தாக்கிய சம்பவம் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் வைத்து இருதரப்பினரதும் சம்மதத்துடன் சமரசமாக முடித்து வைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதி ஒன்றில் கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு பாராளுமன்ற உறுப்பினரும் சட்டத்தரணி கௌசல்யாவும் உணவருந்திக் கொண்டிருந்த வேளை அவ்விடத்திற்கு வந்த இருவர் அவர்களுடன் கதைக்க முற்பட்ட நிலையில் தர்க்கமாக மாறி கைகலப்பில் முடிந்தது. கைகலப்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நபர் ஒருவரின் தலையில் பீங்கானால் அடித்தமையினால் அவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். குறித்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தனது உயிருக்கு ஆபத்து என யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். அதேவேளை காயமடைந்த நபரும் தன் மீதான தாக்குதலுக்கு முறைப்பாட்டை வழங்கியிருந்தார். இந்த நிலையில் நேற்றைய தினம் இரவு இரு தரப்பினரையும் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து யாழ்ப்பாண உதவி போலீஸ் அத்தியட்சகர் தலைமையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதன்போது இரு தரப்பினரும் சமாதானமாக செல்வதாகவும் முறைப்பாடுகளை மீள பெற்றுக் கொள்வதாகவும் கூறி சமரசமாக செல்வதற்கு உடன்பட்டதை அடுத்து இரு தரப்பினருக்கும் இடையிலான பிரச்சினை போலீஸ் நிலையத்தில் வைத்து தீர்த்து வைக்கப்பட்டது.
செயலிழந்திருந்த நுரைச்சோலை லக் விஜய நிலக்கரி மின் உற்பத்தி நிலையத்தின் அனைத்து மின் உற்பத்தி இயந்திரங்களும் மீண்டும் இயங்கு நிலைக்கு திரும்பியுள்ளன. அதன்படி தற்போது இரண்டு மின் பிறப்பாக்கிகள் தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்கப்பட்டுள்ளதாகவும் தேவைப்பட்டால் மத்திய மின் பிறப்பாக்கியையும் மின் கட்டமைப்புடன் இணைக்க முடியும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய இன்று காலை யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கு விஜயம் செய்து கல்லூரி அதிபர் மற்றும் மாணவர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் விளையாட்டில் ஈடுபட்டிருந்த மாணவர்களிடம் கலந்துரையாடிய பிரதமர் தேவைகளை கேட்டறிந்து கொண்டார். கல்லூரி அருங்காட்சியகம் மாணவர்களின் நிலைப்பாடான வித செயற்பாடுகளையும் பார்வையிட்டார். இ பாஸ்போர்ட் என்று மின்னணு கடவுச்சீட்டு வழங்கும் முறையை செயல்படுத்த தேவையான பணிகள் தற்போது நடைபெற்று வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக நீதிமன்றம் விதித்த தடை உத்தரவு தற்போது நீக்கப்பட்டுள்ளதனால் அந்த முறையை செயல்படுத்துவதில் எந்த தடையும் இல்லை என்று பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டக்கல தெரிவித்துள்ளார். நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, வடமேல் மற்றும் மத்திய மாகாணங்களில் அதிகாலை வேளையில் நிலவும் குளிரான காலப்பகுதியும் தொடர்ச்சியாக இந்த சீரான காலநிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. ருவன்புர அதிவேக வீதியின் நிர்மாண பணிகள் கைவிடப்பட்டுள்ளதாக வெளியாகியுள்ள செய்திகள் முற்றிலும் தவறானவை என்று பிரதி அமைச்சர் வைத்தியர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். நிர்மாண பணிகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். மூத்த ஊடகவியலாளர் ராஜநாயகம் பாரதி அவர்களுக்கு நுவரெலியா மாவட்ட ஊடகவியலாளர் சங்கத்தின் ஏற்பாட்டில் அஞ்சலி இன்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. இதன்போது நுவரெலியா மாவட்ட ஊடகவியலாளர் சங்கத்தின் தலைவர் டக்ளஸ் நாணயக்கார, செயலாளர் திலங்கு காமினி, பொருளாளர் முனா ராமச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு இந்த அஞ்சல் நிகழ்வினை முன்னின்று நடத்தி சென்றிருந்தனர். யாழில் விபத்து, இளங்குமரன் எம்பி படுகாயம். அரசு காணிகளுக்கு இலவச பத்திரம் வழங்கும் முறை தற்காலிகமாக நிறுத்தம். கடந்த ஒரு மாதத்தில் போலீசாரின் சுற்றி வளைப்பில் சிக்கிய நாற்பதினாயிரம் பேர். அர்ச்சுனா எம்பி தாக்கிய சம்பவம் சமரசமாய் முடிந்தது. செயலிழந்திருந்த நுரைச்சோலை லக் விஜய நிலக்கரி மின் உற்பத்தி நிலையத்தின் அனைத்து மின் உற்பத்தி இயந்திரங்களும் மீண்டும் இயங்கு நிலைக்கு திரும்பின. யாழ் இந்து கல்லூரிக்கு விஜயம் செய்த பிரதமர். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.